பொழுது விடிஞ்சிருச்சு, இவ இன்னும் எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்கிற. இப்படி இருந்தா எப்படி ஒரு குடும்ப பொண்ணு? சுதா எந்திரிமா, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தா எப்படி? எந்திரி. அட என்னத்த கொஞ்ச நேரம் நேரம் தூங்க விட மாட்டேங்கிறீங்க, ஆகும்னு வந்து எழுப்பி விட்றீங்க. காலையில விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருந்தா எப்படி? இப்போ நான் உன்னை எழுப்பாம என்ன கொஞ்சிட்டு இருப்பாங்களா? நைட்டு ஃபுல்லாக தூங்காம என்ன பண்ணிட்டு இருந்த நீ? அட அது ஒன்றும் இல்லை அத்தை, நைட்டு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சா, அதை முடிச்சுட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதான் காலையில் எந்திரிக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சாட்டிருக்கு. உன்னைய சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை வீட்டில் உன்னை வளர்த்தின லட்சணம் எப்படி? ஒழுங்கா அடித்து நல்லதை கெட்டதை சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி படுத்து தூங்கிட்டு வந்திருப்பியா? இவங்க மட்டும் ஒழுங்கு, இவங்க மட்டும் எப்படி இருந்திருப்பாங்க அந்த புதுசில்? இந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்மளே அதிகாரம் பண்ணுறாங்க. என்னடி அங்கே திரும்பிட்டு மொன மொனன்னு கிடக்குற? ஒன்றும் இல்லத்த, சும்மாதான். சரி சரி சரி, குளிச்சுட்டு போய் சமையல் பண்ணு. இந்த கிழவிக்கு நம்மளை வேலை வாங்கணும்னா பொழுதே போகாதாட்டிருக்கு. கங்கனை கட்டிட்டு தெரியவாளாட்டிருக்கு நம்மளை வேலை வாங்கணுன்ட்டு. ம் ம் சரி அத்தை, நான் போய் சமையல் பண்ணுறேன். அடியா சுதா, என் மவனுக்கு டீ கொண்டு வா குடிக்கிறதுக்கு. இந்த டீயே உனக்கா இல்லை உன் மகனான்னு தெரியல. அந்த சாக்கில் அப்படியே நீ போய் குடிச்சிக்கலான்னு பார்க்குறேன். உனக்கெல்லாம் டீயில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பு அள்ளி போட்டு கொடுக்கணும். என்னங்க இந்தாங்க காஃபி. சரி மவனே, டீயை குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பு, வேலைக்கு டைம் ஆச்சு.
ம் ம் சரிம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
எங்கள் ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, எனக்கு கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. நம்ம ஷாப்பிங் போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க ஆஃபீஸ்லேருந்து.
ம் ஓகேடி, முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக வந்துடுறேன். நான் வரத்துக்குள்ளே நீ ரெடியாக இரு.
இப்போ இவங்களுக்கு ஷாப்பிங் தான் ஒரு கேடு. என் மவன் என் பேச்சுக்கு மறு பேச்ச பேசாதவன் இன்னைக்கு அவன் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி சரின்னு மண்டை ஏறிட்டு அவ பின்னாடியே போகிறான். அந்த அளவுக்கு என் மவனை மாற்றி வச்சிருக்கிறேன் இவன். சண்டால சிரிக்கி. நீங்கள் எதை வச்சு அத்தா சொல்கிறீங்க உங்கள் மவனை நான் மாற்றி வச்சிருக்கேன்ட்டு? ஃபஸ்ட்டு அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் எப்பயுமே இருக்கிறாரு. ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டெல்லாம் அவன் என் பேச்சை கேட்டுட்டு இருப்பான். இப்போ பொண்டாட்டின்னு ஒருத்தன் வந்துட்டா, அவன் உன் பேச்சை கேட்டுட்டு உன் பின்னாடியே திரியிறான். அப்போ யார் மாற்றி வச்சிருக்கா என் மவனை? அது ஏன் அத்தை உன் மகன் உன் பேச்சை மட்டும் தான் கேட்கணுமா? ஏன் என் பேச்செல்லாம் கேட்கக்கூடாதா? நீங்கள் சொல்கிறது தான் சட்டமா? ஆமாடி, அவன் என் பேச்சை மட்டும் தான் கேட்கணும். இங்கே நான் வச்சதான் சட்டம், எல்லாமே நான் சொல்கிற மாதிரி நடக்கணும். உங்கள் சௌகரியத்துக்கெல்லாம் எதுவுமே நடக்கக்கூடாது. நீயே நான் சொல்கிற பேச்சை தான் கேட்கணும். அப்புறம் ஏன் அத்தை உன் மகனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தா உன் மகன் உங்கள் பேச்சை மட்டும் கேட்டுட்டு உங்கள் கூடயே இருந்திருப்பார்ல. இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனால தானே உன் மகன் வந்து என் என் பேச்சை கேட்டுட்டு உங்கள் பேச்சை கேட்காம இருக்கிற அப்படியே. ஆமாம், என் மகனுக்கு உன்னைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல என் பேச்சை கேட்குற மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இன்னைக்கு என் பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு என் கூட சண்டை போடாமல் கம்முன்னு இருந்திருப்பா. நீ என்ன இருக்கிற பஜாரி மாதிரி எப்போ பார்த்தாலும் வந்து என் கூட சண்டை கட்டிக்கிட்டு மூஞ்சி விடுறேன்னு வச்சுக்கிட்டு. ஓஹோ, இப்போ தான் தெரியுது உங்கள் மனசில் என்ன இருக்குன்ட்டு. சரி, நான் நான் உங்களுக்கு பாரமாக இருந்தால் நான் எங்கள் வீட்டுக்கே போயிடுறேன். சரி போ, எனக்கு என்ன நல்லது தான். நான் ஒரு தொல்லை ஒழிஞ்சதுன்னு நான் பாட்டு நிம்மதியாக இருப்பேன்.
அட என்னம்மா இன்றைக்கி அதிசயமாக இருக்குது, நான் என்னைக்கு கூப்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு வான்னா வரமாட்டேன். இன்றைக்கி என்ன அதிசயமாக இருக்குது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற? அது என்ன கையில் பேக்கு?
பா, நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன்.
ஏம்மா என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? எதாக இருந்தாலும் அப்பா என்கிட்ட சொல்லுமா, நான் ஏதாவது பேசி தீர்த்துக்கலாம்.
எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை வந்துருச்சுப்பா. நான் இனிமேல் அங்கே இருக்க மாட்டேன். என் எதுக்கு எடுத்தாலும் என் மாமியார் என் பையனை மாற்றி வச்சிட்டேன், என் பையனை மாற்றி வச்சிட்டேன். நான் அப்படி என்ன தான் அவன் பையனை மாற்றி வச்சான்னு எனக்கும் தெரில. எதுக்கு எடுத்தாலும் அவள் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறா. எதை எதை செஞ்சாலும் எனக்கு ஒரு சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கிறா. இனிமேல் நான் அங்கே இருக்கிற மாதிரி இல்லை. எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் கிளம்பி வந்துட்டேன்.
மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில ஆயிரம் சண்டை வருமா? அவங்க பெரியவங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் சமாதானமாக போகணுமா?
அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுப்பா. நான் என் சவுத்தி தான் இருப்பேன். அவங்க அவங்க சவுத்தி இருக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க சவுத்துக்கெல்லாம் என்னால் இருக்க முடியாது. நான் என் சவுத்தி தான் என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படி தான் என் சவுத்தி நான் இருப்பேன். அவங்க என்ன என்னை அதிகாரம் பண்ணுறது?
உனக்கு மட்டும் என்ன சொன்னாலும் புரியாது. நீ என்னமோ பண்ணு. ஆனால் ஒன்று, உங்கள் மாமியார் வந்து கூப்பிட்டா அவங்க வீட்டுக்குன்னா நீ கண்டிப்பாக போகணும், சரியா?
யார் எங்கள் மாமியாவா? எங்கள் மாமியாலாம் வரமாட்டாங்கப்பா. அவங்க வந்தாங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன சரசாக்கா, ஊருக்கு போகன்ற ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீங்கள் பாட்டா ஊருக்கு போயிட்டீங்க. நீங்கள் ஊருக்கு போனதுலேருந்து ஊருக்குள்ளே ஒரு பையன் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு கையை உடஞ்ச மாதிரி இருக்குது. நீங்கள் பாட்டா சொல்லாங்க இல்லாமல் போயிட்டீங்க. எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து? நான் திடீர்னு ஊருக்கு போக வேண்டிய ஒரு வேலை, அதான் நான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் நான் பாட்டா போயிட்டேன். இப்போ தான் வந்தேன் நான் ஊரில் இருந்தேன். சரி, நான் ஊரில் இல்லாதப்போ ஊரில் ஏதாவது விசேஷம் போல நடந்துச்சா?
ஆமாம் சரசாக்கா, நீங்கள் ஊரில் இல்லாதப்போ ஒரு பெரிய சண்டையாக நடந்திருக்கு. நீங்கள் தான் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் நாங்களாம் அதை பார்த்து சரியாக என்ஜாய் பண்ணோம்.
அடே என்னடி சொல்கிற? சிச்சோ, ஊருக்குள்ள இந்த டைமில் பார்த்து நான் இல்லாமல் போயிட்டேனே. நான் வேறு ஊருக்கு போய் தொலைஞ்சிட்டேனே. நான் இருந்திருந்தேன் இன்னும் கொளுத்தி போட்டிருப்பேனே. சரிடி, யார் யாரடி சண்டை போட்டுக்கிட்டாங்க?
அதான்க்கா, அந்த தெரு முனையில் அந்த மாரியம்மன் கோயில் பக்கத்தில் அந்த சுதா வீடு இருக்குல்ல, அங்கே தான்க்கா அத்தையும் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. நாங்கள் அந்த வழியாக போனோமா, என்னடா சவுண்டு உள்ளதுன்னு பார்த்து அங்கே நின்று என்ன தான் நடக்குதுன்ட்டு பார்த்துட்டு வந்தோங்க்கா.
ஐயோ, அப்புறம் அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன, வழக்கம் போல் அவங்க அத்தைக்காரியா மருமகளும் அவங்க வீட்டுக்கு துரத்தி அனுப்பிச்சு விட்டா வீட்டை விட்டு. அதுதான் நடக்குது, வேற என்ன நடக்கும்? நானும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். அவங்க அத்தைக்காரி ஓவராக அவங்க மருமகளை பெருமை பீத்திக்கிட்டே இருந்தேன். என் மருமக நல்லவ, அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு என்ன பெருமை பெருமை பீத்திக்குவாவ. சண்டால சிரிக்கி இன்னைக்கு பாரு அவங்க குடும்பத்தில் சண்டை கட்டிக்கிட்டா. அவளுக்கெல்லாம் இதுதான் வேணும், இப்படி தான் நடக்கணும். நானே அவங்களுக்கு கொளுத்தி போடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஆனால் புண்ணியத்தில் அவங்களுக்குள்ளேயே ஏதோ சண்டை வந்துருச்சாட்டிருக்கு. எதோ எப்படியோ நம்மளுக்கு சாதகமாக தான் நடந்து நடந்திருக்கு. அத்தோட விட்டுற வேண்டியதான். ஆமாக்கா, சண்டை கட்டிட்டு அவங்க மருமகளை வீட்டை விட்டு துரத்திட்டா. அவங்க மருமக அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா.
எது எப்படியோ நம்ம நினச்சது நடந்துருச்சு. அவங்க வீட்டில் நம்மளே பற்ற வைக்கலான்னு இருந்தேன், ஆனால் அதுவாக தானாக பற்றிக்கிச்சு. எது எப்படியோ நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம்.
சரி சரி, எவன் குடும்பம் எக்காலமும் போனால் நம்மளுக்கு என்ன, நம்ம போய் நம்ம பொழப்ப பார்க்கலாம். எவனும் அடிச்சுக்கிறான் பிடிச்சிக்கிறான், எவன் குடும்பம் நாசமாக போகுது, நம்மளுக்கு என்ன, நம்ம போய் நம்ம பொழப்ப பார்க்கலாம். வாங்கடி போகலாம். நம்ம வீட்டில் நடந்த சண்டை இவங்களுக்கு எப்படிதான் தெரியுமா தெரில. சண்டால சிரிக்கைகளா இங்கேருந்து கூடி நின்றுக்கிட்டு கேவலப்படுத்திட்டு போகிறாங்க நம்மளைய. எதை எப்படியோ இவங்களெல்லாம் இப்படி விட்டா நம்ம ரொம்ப கேவலப்படுத்திடுவாங்க. என்னாலும் சரி, நம்ம மொதல் வேலையை போயிட்டு நம்ம மருமகளை கூட்டிகிட்டு வந்துடும் வீட்டுக்கு. சுதா, சுதா, எங்கடி இருக்கிற?
எங்கேயும் வந்துட்டீங்களா? எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டீங்களா? அங்கே தான் நிம்மதியாக இருக்க விடல. சரி இங்கேயா நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு கிளம்பி வந்தாலும் இங்கேயும் வந்துட்டு என் நிம்மதி கிடைக்கணுன்ட்டே வந்துட்டீங்களா எப்படி?
அப்படியெல்லாம் சொல்லாத சுதா, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் நான் இப்போ உங்கள் இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்தேன்.
அடடா, வாங்க சமயமா, எப்போ வந்தீங்க? அதிசயமாக இருக்குது. கூப்பிட்டா கூட ஊருக்கு வர மாட்டீங்க, இன்றைக்கி என்ன அதிசயமாக வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் மவளுக்கும் எனக்கும் சண்டை வந்துருச்சுங்க. உங்கள் மவ கோத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. சரி அவள் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு தாங்க நாங்கள் வந்தேன்.
அப்பா, என்ன வேணாலும் இனிமேல் அங்கே போக முடியாதுப்பா, நான் இங்கே தான் இருப்பேன். அவங்க வேணால் முதல்ல கிளம்ப சொல்லுங்கப்பா இங்கேருந்து.
அம்மா சுதா, இந்த மாதிரியெல்லாம் பேசாதம்மா. நான் ஏதோ கோபத்தில் அந்த மாதிரி பேசிட்டேன். அதுக்குன்னு கிளம்பி நீ பாட்டு அங்கே ஊருக்கு வந்துடாதா. சரி வாம்மா, நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏதோ என் மேலே தான் தப்பு, என்னை மன்னிச்சிருமா, வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம்.
உங்கள் அத்தை கூப்பிட்றாங்கல்ல, இவ்வளோ தூரம் கூப்பிட்றாங்கல்ல, இப்போ ஒரே பிடிவாதமாக இருந்தால் எப்படி? இப்படியெல்லாம் இருந்தால் குடும்பத்துக்கெல்லாம் ஆகாதுமா. உங்கள் அத்தை அனுசரித்து இவ்வளோ தூரம் கேட்குறாங்கல்ல, நீ போ, இதாக இருந்தாலும் அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். சரி அத்தை, என் மேலேயும் தப்பு இருக்குது, நானும் அப்படி பேசியிருக்கக்கூடாது, கிளம்பி வந்திருக்கக்கூடாது தான். ஏதோ நடந்தது நடந்துருச்சு. சரி வாங்க அத்தை, நம்ம வீட்டுக்கு போகலாம். சரி, நல்லதாக போச்சு. சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. சரி அத்தை, வாங்க நம்ம கிளம்பலாம்.